பதிவு எண் இருபத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாடு காவேரி விவசாய சங்கத்தின் சார்பாக உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும், அதிகாரி பெருமக்களுக்கும், விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் அனைவருக்கும் இந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான விவசாயிகள் உற்பத்தி செய்வதற்கு நியாயமான விலைகளை முறையாக உரு விலையை உருவாக்க வேண்டும் என்றும், மற்றும் விவசாயிகள் இடுபொருள்களை தட்டு தடங்கல்லாமல் வழங்க வேண்டும் என்றும், விவசாயிகள் கோரிக்கையையும் பொதுமக்கள் கோரிக்கையும் முப்பது தினங்களில் மனுக்கள் மூலமாக பதிலளிக்க வேண்டும் என்று இந்த வாய்ப்பு மூலமாக அனைத்து அதிகாரி பெருமக்களையும், குறிப்பாக வருங்காலத்தில் மாவட்ட ஆட்சி தலைவர் தலைமையில் நடக்கும் விவசாய குறைதீர் கூட்டம், அதேபோல் கோட்டாட்சியர் தலைமையில் நடக்கும் விவசாய குறைதீர் கூட்டம், அதேபோல் விரிவுபடுத்தி அந்தந்த வட்டார தாலுக்கா அலுவலகத்திலையும் மாதாந்திர குறைதீர் கூட்டத்திற்கு மாநில முதலமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் உத்தரவு உத்தரவு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, தமிழ்நாடு காவிரி விவசாய சங்கத்தின் மாநில பொருளாளர் வி எஸ் வீரப்பன். நன்றி, வணக்கம்.